நாலு பக்கம் ஓடையப்பா, நடு கைது சேரையப்பா. நாலு பக்கம் ஓடையப்பா, நடு கைது சேரையப்பா. பாட்டு பாட வந்த ஜவுளியோ அதனால வந்து வாழலாம்.
ஏய், அது கூட என்ன வந்து கேக்குற என்ன பார்த்து? அம்மா பத்தினிடா. வாடியம்மா, வணக்கம் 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 சார்.
வணக்கம்
ஏய் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அது அப்புறம் என்ன கேட்க போறேன்டா? காரி முஞ்ச போட்ட,
ஏன்னா அது அந்த மாதிரி பொம்பளைட்டி சொன்னாலும் அதுல அர்த்தம். நீ ஏன் சொல்ற?
காரி முஞ்ச போட்ட, உன் மூஞ்சி அடிச்சு பாரு உனக்கு நல்லா.
உன் மூஞ்சி நல்லா இருந்தா இந்த பரமேஸ்வரி வாங்கத்துல 155 ஆம்பளை சாம்பாரு.
ஏய் ஜீவா, அந்த மாதிரி பொண்ணா நான் அது கூட ஆட்டா.
ஏய்
ஏய் அந்த மாதிரி பொண்ணா நானு நான் நைட்டு கூட அடிக்க பாத்துக்கிறேன். ஏய் கராத்தே கேள்.
ஐயோ கராத்தா கேள். ஓகே ஓகே.
என்னது? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். ஒரு பெண்ணா பிறந்து விட்டால் பொறுமையிலே பூமாதேவி போல இருக்கணும்.
அம்மா நீ தானே
ஆமாண்டா, என்ன மாதிரி அடக்கமா இருக்கணும்.
மிதிக்கிட்டு தான் இருக்குமா?
காரி மூஞ்ச.
எப்படி ஆளுக்கு பிறந்த பொண்ண?
ஏய் யார பாத்துட்டு கேக்குற அந்த வார்த்தை? உங்க அம்மா அப்படி இருப்பா, உங்க அக்கா அப்படி இருப்பா, தங்கச்சி அப்படி இருப்பா, பொண்டாட்டி அப்படி இருப்பா. ஆனா ஜவுடால பிறந்த பொண்டாட்டி கேட்பேன் நானு. காரி மூஞ்ச போட்டா உன் பொண்டாட்டி அப்படி இருப்பா, உன் பொண்டாட்டி ஜவுடால இருப்பா, உன் சித்தாத்தா அப்படி இருப்பா, உங்க அக்கா அப்படி இருப்பா. காரி மூஞ்ச யார் ஐயோன்றது?
அதுல அது ஏறி மது.
கிச்சு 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 கிச்சு.
ஐயா
காரி மூஞ்ச சிவாடு. இப்பேற்பட்ட சமயமாக வந்திருக்கின்றேனே. ஆழ்ந்த அறிவாளிகளும் கற்றுணர்ந்த கலைவான்களும் கருத்தில் சிறந்த தாய்மார்கள் நான்கு வண்ணத்தால வந்த சமயமாக ஒரு அம்மனாக வந்திருக்கேன். அம்மா நான் எப்பேற்பட்டவங்க? அம்மா நானும் வரேன். அம்மா ஊரு பேர் என்ன? நான் எப்பேற்பட்டவங்க பார்த்து அம்மா நான் எப்பேர் ஏறிக்கிட்ட வராங்க. ஏய் ஏறிக்கிட்ட வராங்க. காரி மூஞ்சவன. நானும் எதுவும் பேசக்கூடாது, நம்ம பெண்ணா லட்சணமா அடக்கமா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா
இது அடக்கம் இல்ல. 150 டோல் கட்டு பாக்குற ஆளு நீங்க.
டோல்கேட்ல பாக்குறாளா? ஊரு ஊரா கூத்தாண்ட பொட்ட, லைட் மரத்துக்கு கூத்தாண்ட பொட்ட.
அப்ப நீமா இல்ல, நீ சொல்ற நாங்க லைட் வச்சுட்டு நாங்க ஆடுறோம், நீங்க ஏறி ஆடல இருட்டுல நீங்க ஆடுறீங்க.
எப்படி நாங்க லைட் வச்சுட்டு ஆடுறோம். ஏய் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது.
ஐயோ
அம்மா கருப்பு கரசி பத்தினி நான் பத்தினி, அந்த மாதிரி பத்தினி.
உன் பையன் தான் தெரியுமே குப்பில போகணும்.
ஆம்பளை முகத்தை ஏற எடுத்து பார்க்க மாட்டேன், குனிஞ்சதால நிமிர மாட்டேன்.
கிடையாது கிடையாது
அந்த மாதிரி அடக்கம்.
கிடையாதுமா. உன்ன மாதிரி யாரு இருப்பாங்க?
அடக்கமான பொண்ணு நான் தெரிஞ்சுக்க.
ஐயோ இதுதான் அடக்கமா?
எப்படியா
எட்டோனி விரிக்கிறிய.
அச்சாடுகளாத அச்சாடுகள பேசுறீங்க. ஏய் ஏன் என்ன உங்க பொண்டாட்டி நானு?
ஏய்
ஏய் பொண்டாட்டிடா, ஒரு பொண்டாட்டி நானு?
உன்ன பொண்டாட்டி. ஏய்
யாரு பொண்டாட்டி?
உன்ன பொண்டாட்டின்னு சொன்னா நான் தான் தூக்கு பண்ணிட்டான்.
ஏய் என்ன மறுபடியும் ஏறிட்ட?
ஏய் இந்த உருமுத்துக்கு உருமுத்துக்கு ஓ
மாமா போமா. ஏய் என்னதான் நினைச்சுக்கிறேன், பொண்ணா மதிக்கல நீ?
ஒரு எதை சேர்த்துக்கிட்டு போய்
ஒரு பெண்ணை பார்த்தால் ஒரு கூட பிறந்த பொறுப்பாகவும் நம்மளை பெற்றெடுத்த தாய் தந்தையாகவும் அந்த மாதிரி பார்க்கணும்.
உங்கெல்லாம் அப்படி பார்த்தா பாவம் தான் சுத்தம்.
கீழே இருக்கும் பூமாதேவி பெண்ணு தான், மேலே உள்ள ஆகாயவாணி பெண்ணு தான், உன்னை பெற்றெடுத்தவன் பெண்ணு தான், என்ன பெற்றவனும் பெண்ணு தான்.
ஆமா ஆமா,
பெண்களால் நிறைந்த உலகம்.
அது பெண்களுக்கு, உனக்கு இல்ல.
ஏய்
உன்ன மாதிரி மறுபடிக்கு அது கிடையாது.
ஏய் என்ன ஐயா
ஏய் உம்மால ஒரே அதுக்கு மொத்த கூதி மூத்திரம் போயில.
சரி அடிக்க கூடாது பார்த்து மாணவரே பேசிக்கிறேன். என்னடா என்ன என்ன மாணவரே பேசிக்கிறேன்? என்ன யாரு சக்காத்தியா?
நான் சொல்றேன் பாரு, உண்மைதான் செவடியா தான் சொல்றேன்.
என்ன என்னடா அடியா சக்காத்தியா? வாய தரன் கேட்டு தெரிஞ்சுக்கா. வந்தமா கூத்து பார்த்தமா போனமான்னு இருக்கலாம். என்ன மாதிரி அடக்கமா இருக்க மாட்டாங்க போல இருக்கு.
இல்ல ஜண்டு வச்சு ரூபாய் வேலை கொடுக்குறீங்க.
மாமா எப்ப வர?
ஐயோ ஐயோ
அதுதான் ஒரு மகராசி வேணுன்றது.
பெரியவரா துட்டு இந்த பத்திரமா எடுத்து மூணு தாலி அறுத்துருவா. பெரியவரே ஒரு 2000 ரூபாய் தான் கொடுத்துட்டு போ.
அது கூட 2000 ரூபாய் வாடா.
அது அதிகம் உனக்கு.
சரி சரி, அதுதான் வேணும் வீடு. இப்பேற்பட்ட சபையுண்டாக ஆழ்ந்த அறிவாங்களும் கற்றிருந்த கலைவான்களும் கருத்தில் சிறந்த தாய்மார்கள் அமர்ந்த சபையுண்டாக ஒரு அம்மா நான் வந்திருக்கிறேன். அம்மா எப்பேற்பட்டவங்க, அம்மா நாடு சேர்ந்தவங்க, அம்மா ஊர் பேர் என்ன, நான் எப்பேற்பட்ட பொண்ணு, அம்மா நான் எப்பேற்பட்ட நாடு, நான் அப்பேற்பட்ட
ஏனே கம்யூனிட்டியை வெத்தலை பாக்கு போட்டா எங்க துப்புறதுன்னு தெரியலையா?
நான் அப்பவே சொன்னா இல்ல இந்த தோல் கட்டிக்கிறாங்கன்னு. அந்த தோல்
என்ன அசிங்கப்படுத்துறேன்னு நினைக்கிறியா?
ஐயோ அது
பேசுவியா?
என்ன கைய பூட்டிட்டு வர மாதிரி
அது மாதிரி இப்பேற்பட்ட சபையுண்டாக ஒரு பெண் பிள்ளையான வந்திருக்கிறேன். நான் யாரு? நான் எப்பேற்பட்டவள்? நான் யாருக்கு மகளாக பிறந்தேன்? நான் ஓ என்ன என்ன என்னடா நாயா நான்? ஏன் என்ன
ஒருத்த நீ சொல்லிட்டு அப்படிங்க. ஓஹோ வீட்டு பங்களி மங்குன்ற கேட்டா பொம்பளை.
ஏய் என் நாடு என் உம்மால என்ன?
ஏய் பொம்பளை
ஏய் என்ன என் நாடு என் வீடு.
வேற என்ன வச்சுக்கோ.
ஏய் கரெக்டா கேளு.
இல்ல இல்ல நீ என்ன மாட்டா?
என்னடா மிரட்டுற? என் வீடு கரெக்டா சொல்றேன் தெரிஞ்சுக்கோ.
ஐயோ அம்மா போ போ. இல்ல இல்ல ரொம்ப வேணாம், நேரா போ போய் சொல்லு.
யா என்ன பண்ணு?
வந்தானே குத்து குத்தா பிடிக்க முடியாது.
ஏய் எங்க வீட்டுக்கார முகத்தை பாருடா, இன்னைக்கு பூரா பார்க்கலாம்.
காத்து காத்து வந்தா செத்துவான் பல்து. அவருக்கு காட்டு வேணாம்.
ஏய் இன்னைக்கு பூரா பார்க்கலாம், நாளைக்கு பூரா பார்க்கலாம். பார்த்தாலே பசி எடுக்காது எங்க ஆம்பளை மூஞ்சி.
ஒன்னு சொல்லு தவறாதுவன் உத்தம சொல்லுவேன்.
அந்த மாதிரி இப்போ வீட்டுக்காரங்க வீட்டுக்காரர்
10 வருஷமா ஒரு ஆடு கொடுக்க மாட்டான். அவனை போய் வச்சு தண்ணி தான்
என்ன அப்படின்னு சொல்லிட்டான். அங்க பாரு, எங்க வீட்டுக்கார முகம் கலைய பாடுறா.
ஐயா,
எங்க வீட்டுக்கார முகத்தை இன்னைக்கு பூரா பார்த்தாலே பசி எடுக்காது.
மூஞ்சி நின்னா புரோஜனா, மூஞ்சி நின்னா புரோஜனா.
வேற என்ன இருக்கணும்?
வீட்டுக்காரு
வர வர உன் வாய் ரொம்ப அகத்தமா போயிடுச்சு. சரி அம்மா, நான் யாரு சொல்லட்டுமா?
நீ எப்படிதான் சொல்ல மாட்டேன் சும்மாவே.
என்ன மாமா நீ பாரு லுங்கி தூக்கி வரா? ஐயோ
இல்ல இல்ல, கடமா ஒன்னா கூப்பிடுறாரு.
சரி அம்மா சொல்லட்டுமா?
கடம் கடம்.
பெருந்திருவாள் வந்தேன் மன்னரை காண பெருந்திருவாள். ஆயிரம் ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல ஆயிரம் மின்னலை போல கங்கண வளையலும் கலகல கலவன கங்கண வளையலும் கலகல கலவன அப்படியம்மா அத மாதிரி எங்க நாடு இருக்கிறது. நாடு என்றால் நாடு
நீ அவுத்து போட்டு ஓடு.
நலம்பெறும் நாடு. வீடு என்றால் வீடு வண்ண விளக்கரு வீடு அம்மா. எங்க நாடு இருக்கிறது. நீர்வள நிலவள குடிவள சொல்ல முடியாம முப்பேரு வளங்களும் பிறந்த நாடு. என்ன அவ்வளவு சோகமா ஊன்ற? நான் சத்தமா சொல்றேன் போட்டா.
நீ 7 ஊர்ல சுத்திட்டு ஏய் அது உங்க அம்மா ஜாதி.
ஏய் ஏய் என்ன மிரட்டுற? ஏய் என்ன மிரட்டுற?
என்ன என்ன
என்ன? ஏய் எங்க ஊரு, எங்க நாடு, எங்க உலகம். என்ன மாணவரே பேசுற? என்ன என்னடா என்ன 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 பேசுவியா பேசுவியா?
ஏய் ஐயோ
யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு நினைச்சு பேசு. அதுக்குதான் பெரியவங்க சொல்லிருக்காங்க, ஒரு பொம்பளை முகத்தை பார்த்தாலே தெரியுமா நல்ல குடும்பத்து பெண்ணா இல்லையான்னு. அகத்தின் அழகு
போ போ.
என்ன அகத்தின் அழகு முகத்திலேயே தெரியும்.
முகத்துல தெரியும் அம்மா.
நீ வேற என்னமோ சொல்றீங்க.
ஏடா ஜாதிதானா நீ என்ன இந்த மாதிரி?
கொஞ்சம் தெரியுமான்றியா?
அதான் பொம்பளை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
வர வர உன் வாய் ரொம்ப அழும்பாயிடுது.
குடும்ப லட்சணா.
ஐயா ஐயா ரொம்ப லாச்சனா.
ஐயோ நல்லா இந்த சனை எருமை கூட அந்த தான்.
ஏய் என்ன நீ ஏய் நான் ராணிடா, நான் என்ன வேணா சொல்றேன், நீ என்ன ஏன்றா?
ஏய் ஏய்
நான் பொம்பளை, நான் என்ன வேணா பேசலாம். இந்த உலகத்துல எங்களுக்கு தான் நாடு. என்ன மாமா சொல்றேன்? பஸ்ஸே எங்களுக்கு தான் ஃப்ரீயா விட்டுக்கிறாங்க, தெரிஞ்சுக்க.
பம்பாய் ஏரியா சொன்ன மாதிரி இன்சில் போட்டுக்கிட்டு தான் ஆம்பளைங்க, மீதி மொத்தம் உங்களுக்கு தான்.
மாசம் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்.
ம்.
பஸ்ஸே எங்களுக்கு தான் ஃப்ரீ.
ஒரே ஒரு பையன் ஆம்பளையவன் நம்புறான். ஒரு ஆள் ஒன்னில் ஒரு ஃபைனான்ஸ் விட்றான், அவனை கேளான், எப்பா ஒரு 3000 கொடுப்பா, கூத்தாடி கூட நாங்கள் கூத்துறோம்.
அதுதான் உனக்கு ஆகிறதுன்ற நான். என்னன்னு
எப்படியா
என்ன மாதிரி அடக்கமா மொட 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 பேசிக்கிறா?
ஏம்மா பாவ தூங்கு,
பொண்ணா பிறந்தா அடக்கமா இருக்கணும். காரு முடியும்.
அதே மாதிரி தான் இருக்கணும்.
சரி,
நல்ல டவுரா தான் இருக்குது பாவா.
அது மாதிரி எங்க நாடு சொல்லு.
ஒரு 3000 ரூபாய் கொடு,
சரி சரி சரி, 3000 ரூபாய் கொடு. தண்ணி கறந்து கேட்டா
ஆனா கூத்துக்கிட்டு ஆடி வாரத்துக்கு வாரம் காட்டுறேன்னு நான் காட்ட போறேன், நான் கட்ட போறேன், நான் கொடுக்க போறேன்.
வார வாரம் காட்டுறேன்னு கேட்டேன். சரி,
ஆனா அவன் என்ன சொல்றான், நான் துட்டு கேட்டது நானு.
அவன் என்ன சொல்றான்?
அவனா சொல்றான், போய் உன் பொண்டாட்டி அனுப்பு.
பொண்டாட்டி அனுப்பு. காசு கேட்டது யாரு?
நானு பொண்டாட்டிய அதுதான் பொம்பளை தான் முதல்
ஆனா அனுப்ப சொல்றது ஏன்?
இவன்
உரிமை.
அதுதான்.
லட்சணம் அந்த மாதிரி இருக்குதுன்னு அவனே தெரிஞ்சுக்கணும்.
ஐயோ, நீ கேட்ட மாட்டே எடுத்து கொடுத்துருவாங்களா?
சரி, அத மாதிரி
நீ கேட்டாலும் பொண்டாட்டி தான் அனுப்ப சொல்லுவான்.
பொண்டாட்டி அனுப்ப சொல்றாங்க இப்ப அந்த காலம். சரி, அந்த மாதிரி நான் பிறந்த நாடு வடமதுராபுரி பட்டினம். வடமதுராபுரி பட்டினம் ஆண்டு சிம்மாசனத்தில் அமர்ந்த நிதிகள் செங்கலை கருத்துல தாங்கி ஆண்டு வரக்கூடிய எங்கள் தந்தையோ பலராம சக்கரவர்த்தி என்று சொல்வார்கள். எங்க போறா?
ஏம்மா இப்ப முடியாது, இன்னும் ஒரு அரை ஹவர் போத்துவா.
எங்க அரவர் போட்டுவா? அது மாதிரி பலராம சக்கரவர்த்திக்கும் ரேவதி என்ற அம்மையாருக்கும் வெற்றி பெறாத பெண்ணாக பிறந்து நாலாறு மணி போதார் வண்ணமாக எனக்கு பேர் என்ன வச்சாங்க தெரியுமா?
ம்.
பெருந்திருவாள் அல்லது பானுமதி.
ஐயோ நல்ல பெத்தான், அதனால இல்லை, பரவாயில்லையா?
மொத்தம் எனக்கு 3 அப்பா.
ஒரு அம்மா மூணு அப்பா.
ஒரு அம்மா 3 அப்பா இல்லடா. என்னை பெற்ற அப்பா ஒன்று, என்னை வளர்த்த அப்பா ஒன்று, சித்தப்பா ஒன்று.
ஓ, பெரியப்பா எங்க அப்பா சித்தப்பா.
பலராமுடு கிருஷ்ணடு
சூத்துடு.
சாத்துடு ஏன்டா அந்த மாதிரி பண்ற? அந்த மாதிரி 3 தந்தைமார்களுக்கு ஒப்பற்ற மகளாக பிறந்து நான் யாரை திருக்கல்யாணம் செய்து வேர் வாங்கிய நாடு, வேர் வாங்கிய நாடு அகத்தினாவூர் பட்டணம் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட அத்திமாநகரத்தை ஆண்டு வரும்படியான யாரை மணந்தேன்? துரியோதனன் என்று சொல்லும்படியான அன்னவரை மணந்து தனதாக படைத்த கை சும்மா சாதாரண கிடையாது. வணங்காமுடி சேகரன்.
பணங்காவதி சாக்குறாரா?
எங்க வீட்டுக்கார கை எங்க வச்சாலும் வளர்ந்து கொண்டே போகும்.
என்னதா
எங்க வீட்டுக்கார கைடா,
ஏண்டா வந்தாச்சு பொறுப்பா வெளியே
ஏம்மா
அது மண்ணு மேல வச்சாலும் வளரும், பொண்ணு மேல வச்சாலும் வளர்ந்து கொண்டே போகும்.
ஏம்மா ஏம்மா, உங்க வீட்டுக்காரர் வந்தாருன்னா ஒண்ணு ரொம்ப நாளா வளராத ஒண்ணு கடுக்குது.
என்ன? சரி, வந்தாருன்னா
வந்தாருன்னா என்னை கூப்பிட்டு அவ கைய வைக்க சொல்லியம்மா, அதை வளர்ந்ததுக்கா.
எதுக்கு இந்த கையா?
நீ அவர் வந்தாருன்னா என்னை கூப்பிட்டு ஞாபகம் பார்த்து அது மாதிரி சொல்லியம்மா, உனக்கு ஒரு கும்பிடு.
அவர் வந்தாருன்னா இத ஞாபகப்படுத்துறான்.
சரி, அப்படி நான் பிறந்து பிறந்து நான் எத்தனை என்னடா மேல ஏறிக்கணும், நான் எத்தனை குழந்தை பெற்றேன் தெரியுமா?
ஆ.
ஏன்னா இப்போ ஒரு மாமியார் என்னடா ஒரு மாமியாரா ஒரு வீட்டுல போறோம்னா
ஏய் ஏய் வயசு பத்தாதுடா உனக்கு, வாங்க போடா.
அது எதுக்கு லோடு போடுறான்? அவ பாவம் தூக்கத்துக்குறான்டா. ஒரு பெண்ணா பிறந்துட்டால் ஒரு வீட்டுக்கு மருமகளா போறேன்னு வச்சுக்க, மாமியார் அளந்தபடி மருமக அளக்கணும்.
ஆ. ஆமா.
அவங்க ஒரு 5 பிள்ளை பெத்தாங்கன்னா நம்ம ஒரு 3 பிள்ளையாவது பெக்கணும்.
ஆ. புள்ள பக்கத்தா இல்லையா? மாமியார் ஒரு தர்மம்னா அதுல பாதியாவது மருமக தர்மம் பண்ணிட்டு தான் அது புள்ள பத்துக்கிட்டு இல்ல.
அது மாதிரியும் சொல்லுவாங்க. ஓய் என்ன என்ன மீறி என்னடா பேசுற? அது மாதிரி எங்க வீட்டுல எங்க மாமியார் 100 குழந்தை பார்த்தாங்க.
ஆ ஆ எத்தனையா?
அவங்களுடைய தலை மருமக. நான் எத்தனை பெத்தேன் தெரியுமா? சும்மா கொஞ்சமா 60 குழந்தைகள் பெற்றெடுத்து.
ஆ குத்து வழக்கு மாதிரி இருக்கிற தெரியல, 60 பெத்த மாதிரியா
என்ன எதை பார்த்து சொல்ற தெரியலன்ற.
இல்ல, அப்படியே இருக்குதம்மா.
பாத்தியா?
ஒன்னியா ஒன்னியா ஒன்னி சாமான் அடி வாங்க.
ஏய் கம்மியாச்சு.
சரி அந்த மாதிரி.
ஏய் கேக்குற.